வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதம்பா. ஸோ 2ஆம் தேதி ரிசல்ட்டு. ஸோ 290 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 290க்கு நம்ம 4 நம்பர்ஸ் கணிப்பையும் பார்த்துருவோம். என்ன கொடுத்துருக்கோம்னா, ஸோ மாஸ் வின்னிங் கொடுத்துட்டோம். ஸோ 290 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 290க்கு நம்ம வந்து இங்கே வந்து மாஸ் வின்னிங், ஃபுல் வின்னிங், அதாவது 4 நம்பர்ஸ் கணிப்பில் ஒரு ஃபுல் வின்னிங்கு கொடுத்துட்டோம் பாஸ். 290 நேற்று வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், முழுமையானது வெற்றி எண் அப்படின்ட்டு. ஸோ அதாவது நம்ம இங்கே பாக்ஸ்லேயே கொடுத்துருப்போம் பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே வந்து 290 அப்படின்ட்டு 4 நம்பர்ஸ் கணிப்பில் பாஸ் ஆகும். ஸோ நமக்கு ஏபி அப்படின்ட்டு 29 அப்படின்ட்டு பாஸ் ஆகிருக்கும்பா. அழகான வெற்றி. ஸோ ஏசிலையும் வெற்றி நண்பா. ஸோ எதை விளாண்டுருந்தாலும் ஒரு மாஸ் வின்னிங் நம்பா. ஸோ அதாவது ஏபி பாஸு, ஏசியும் பாஸு. ஸோ 290 ஒரு ஃபுல் வெற்றி. ஸோ சப்போஸ் வந்து பாக்ஸில் 259 பாக்ஸாக எடுத்தோம். ஸோ அதுக்கு பவர் என்ன அப்படின்ட்டு 209 அப்படின்னு எடுத்தோம். ஸோ இங்கே ட்ரை பண்ணியிருந்தாலும் ஒரு ஃபுல் வின்னிங் ஆம்பா. ஸோ இங்கேயும் வெற்றி. ஸோ 400 அப்படின்ட்டு ஒரு வெற்றி, ஃபுல் வெற்றி கொடுத்தோம். ஸோ பாக்ஸ் நம்பர்லையும் ஒரு வெற்றி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ பாக்ஸ் நம்பரில் ஒரு முழுமையான வெற்றி நம்பா. ஸோ இங்கேயும் வெற்றி. ஸோ அதே மாதிரி நம்ம ஏ போர்டில் அப்படின்ட்டு ஆல் போர்டு எடுத்தோம். ஸோ ஆல் போர்டில் 290க்கு ஸோ ரெண்டு போர்டுமே பாஸ் ஆம்பா. So A board, B board ரெண்டு போர்டுமே அழகாக பாஸ் ஆயிடுச்சு. 29. ஸோ ஏபியில் பாஸ் ஆகிருக்காம்பா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 209 கொடுத்துருக்கோம். 902, அதாவது போர்டு கணிப்பில் 4 நம்பர் தான் எடுத்தோம். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு முழுமையான வெற்றியம்பா. ஸோ 3ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் 3/6/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ அதை நான் ஆஃபரை வந்து காமிச்சிருக்கேன். ஸோ இருந்தாலும் திருப்பி காமிக்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ கேஎலுக்கான ஆஃபர் நம்பா. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. வாட்ஸ்அப் நம்பர் 82 48 22 88 18. ஸோ இந்த நம்பருக்கு ஸோ ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா வெற்றி போனால் ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ அதே மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்.
ஸோ நம்பிக்கையான நண்பரும்பா. ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ வாம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 1 0 அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் 1 5 அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் 4 5 2 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி 1 செட் பண்ணிக்கலாம். 114, 115, 152, 119, 143, 133 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இது மூணு நம்பர் போர்டில் உள்ள நம்பரு மூணு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ சப்போர்ட் நம்பர் மூணு நம்பராக எடுத்திருக்கோம்பா. ஸோ ஆல் போர்டு 1 0 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து ஏ போர்டில் வர்ற மாதிரியே கொடுத்துருக்கோம்பா. ஸோ ஆல் போர்டு 1 0 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்பா. ஸோ இதில் தான் ஃபுல் வெற்றி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கணிப்பில் 358, 024, 688, 100 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி 35, 02, 68, 10 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 38, 04, 68, 10 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்கப்பா. ஸோ இந்த 100 அப்படின்ட்டு ஒரு 4Tயில் எடுத்திருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். 21 00, 21 34 அப்படின்னு ரெண்டு நம்பர் எடுத்திருக்கோம். ஓகேம்பா, ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.